எனவே உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவருடன் காதல் வாழ்க்கையில சில உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களது காதல் உணர்வுகளை இன்னும் அதிக துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பொன்னான வாரங்க. நல்ல தனலாபங்கள் கிடைக்கும். உங்களது பழைய ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிமையான வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நமது துலாம் ராசிக்கு இந்த வாரம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எல்லா விஷயத்தையும் இந்த ஜாதக ரீதியாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்குங்க. நமது துலாம் ராசிக்கு இந்த வாரம் என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 வகையில கிரக மாற்றங்கள் அமைந்துள்ளதுங்க. முதலாவதாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்ததாக இரண்டாவதாக மீண்டும் சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு 18 அக்டோபர் 2022 ஐப்பசி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நகர்றாரு. மூன்றாவதாக சூரிய பகவான் நகர்றாருங்க. அதே அன்னைக்கு தான், அதாவது 18 அக்டோபர் 2022 ஐப்பசி 1 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரிய பகவான் கன்னியிலிருந்து துலாமுக்கு நகர்கிறாருங்க. அதற்கு அடுத்த நாள் 19 அக்டோபர் 2022 அன்னைக்கு சுக்கிர பகவானும் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து 3 கிரக சேர்க்கையாக துலாம்ல வந்து 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு கிரக அமைப்பு காணப்படுதுங்க. ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானும் நகர்கிறார். கடைசி ஐந்தாவது கிரக மாற்றமாக சந்திர பகவான் மீண்டும் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு 20 அக்டோபர், அதாவது ஐப்பசி 3 வியாழக்கிழமை அன்னைக்கு நகர்றாருங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரத்துல நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வாரமா அமையுங்க. கடந்த காலத்துல நீங்க செய்த கடினமான உழைப்பினுடைய பலனை இன்னைக்கு நீங்க இப்போ அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரத்துல முக்கியமான சில விஷயங்களும் இருக்கு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்க முடியும். உங்களது ஆரோக்கியத்தும் சிறப்பாகவே அமையுங்க. இன்னும் சிறப்பானதா மாத்துறதுக்காக நீங்க தகுந்த காரியங்களை செய்யலாங்க. அதாவது எக்ஸசைஸ் பண்றது, நல்ல உணவு, பழங்கள், பச்சை காய்கறிகள் எடுத்துக்கிறது போன்றவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை மிக மிக சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோபம் மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கோபத்தை தவிர்த்து உங்களது லட்சியம் என்னவோ அதை நோக்கி நீங்க ஃபோக்கஸ் பண்ணணுங்க. லட்சியத்துல நீங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபத்தை விட்டு விடுவது நல்லதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்ல, கூட்டு தொழில்ல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். கலைஞர்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதிய விதமான வேலை வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்ல நல்ல ஒரு வியாபார தன லாபங்கள் பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க.
நீங்க ஷேர் மார்க்கெட், அதாவது பங்கு சந்தையில ஏதாவது முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மூலமாக நல்ல ஒரு தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிக மிக வலுவான கிரக அமைப்பு காணப்படுறதுனால சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் அமையுங்க. உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு உண்டு. உங்களுக்கு பணியிட மாற்றம் வேண்டும் அப்படின்னா பணியிட மாற்றத்தோடு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அலுவலகத்தில் உங்களது எதிரிகள் பலம் குறைந்து காணப்படுவாங்க. உங்களது எதிரிகள் அவங்களுடைய தீய செயல்களுக்கான பலன்களை இந்த வாரம் அனுபவிக்கிறதை பார்த்து நீங்கள் இந்த வாரத்துல மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு தொல்லை இருந்து கொண்டிருந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கடந்த கால உழைப்பு இப்போ பலன் தரும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபத்தை கட்டுப்படுத்தணும் ஒண்ணு. இரண்டாவது, பண விஷயத்துல கொஞ்சம் அலட்சியம் இல்லாம நடந்துக்கணுங்க. பணம் செலவு பண்றதுல ரொம்ப கவனமா செலவு பண்ண வேண்டியது அவசியம். எனவே பண விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செலுத்தீங்கன்னா இந்த வாரம் மிக மிக சிறப்பாகவே அமையுதுங்க. இந்த வாரத்துல ரொம்ப அரிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய சில நண்பர்கள், உறவினர்களை இப்பொழுது நீங்கள் மீட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாரமா இந்த வாரம் அமையுங்க. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே தகுந்த நேரத்துல உதவி செய்யக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையும். குடும்பத்துல யாருக்காவது திருமண முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். திருமண முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது குடும்ப போட்டோ அல்லது உங்களுடைய பழைய போட்டோ எடுத்து நீங்கள் பார்த்து அதன் மூலமாக உங்களது பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சாதகமான வாரமாகவே அமையும். சில அதிர்ஷ்டசாலிகளுக்கு, அதிர்ஷ்டமான பேர்களுக்கு இந்த வாரம் காதல் திருமணமாக மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையுதுங்க. விரும்பிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரம் இந்த வாரம். காதலருடைய உண்மைத்தன்மை என்ன, நீங்க உங்கள் காதலர் சொன்னது எல்லாமே இப்போ எவ்வளவு உண்மைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க காதலரை நினைத்து நீங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு மன நிறைவான மன நிம்மதியான வாரமா இந்த வாரம் அமையுங்க. நீங்க தான் பெஸ்ட் பேர் அப்படின்ட்டு உணரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரம் நிச்சயமாக இல்வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமைப்பது. கோபத்தை மட்டும் விட்டுட்டு உங்களது லட்சியங்கள் என்னவோ அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கூட்டு தொழில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு வருமானங்கள் பெருகும். சூப்பரான ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கு. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கும் ஒரு பொன்னான வாரம் இந்த வாரங்க. இந்த வாரத்துல இறை வழிபாடுகள் நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலன்களை தரும். அதாவது வீட்டிலேயே நீங்க விளக்கேற்றி தினசரி முருகன் வழிபாடு செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்கா தேவிக்கு சிகப்பு கலர்ல என்னென்ன பூக்கள் இருக்கோ அதை நீங்க அர்ச்சனை செய்து அல்லது அர்ப்பணித்து நீங்கள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகமான பலன்களை தருவதற்கு கூடுதலாக வாய்ப்பாக அது அமையுங்க. எனவே இந்த வாரம் மிக மிக சூப்பரான ஒரு வாரமா அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இது நடக்காதுங்கிறதுனால அனைவருமே நமது வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க.
எங்களுக்கும் மாபெரும் ஒரு சப்போர்ட்டாக அமையும். உங்களுக்கும் தினசரி நமது ராசி பலன்களையும் வார பலன்களையும் பெறுவதற்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையுங்க. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தினசரி ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.